ஹாய், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சுட சுட மணக்க மணக்க தக்காளி சாதம் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 5 பெரிய தக்காளி எடுத்து இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். நமக்கு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி தழை, புதினா தழை, கருவேப்பிலை இது மூணையும் எடுத்து குட்டி குட்டியாக கிள்ளி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து சாப்பாடோட சாப்பிடும்போது நமக்கு கீழே எடுத்து போடாமல் வீட்டில் உள்ளவங்க சாப்பிட்ருவாங்க. அப்புறம் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். அரை எலுமிச்சம்பழம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அனாசிப்பூ இது நாளே எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து தேவைன்னா போட்டுக்கலாம், தேவை இல்லைன்னா விட்டுடலாம். ஓகேவா? இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பிரியாணி பொடி பாக்கெட்டு 12 ரூபா பாக்கெட் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து பூண்டும் இஞ்சியும் இடிக்க தெரிஞ்சால் இடித்து போட்டுக்கோங்க. தயிர், அப்புறம் நான் வந்து 2 அரைக்காய் வந்து அரிசி எடுத்து ஊற போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு அரிசி போட்டுக்கலாம். இதுவே வந்து தாராளமாக ஒரு 4-5 பேர் வந்து சாப்பிட்லாம் இந்த சாப்பாடு. அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே ரெடியாக எடுத்து வச்சுட்டு சமைக்கும் போது உங்களுக்கு எதுவுமே மறக்காமல் ரொம்ப ஈஸியாக டக்குன்னு சமைச்சிடலாம். அதனால் இப்படி எடுத்து வச்சுருக்கேன் நான். இப்போ குக்கரில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஏதாவது ஒரு கரண்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி தழை, புதினா தழை, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுருங்க, இல்லாட்டி கருகி போயிடும். இப்போ ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சோம் இல்லையா, அதையும் கொட்டிக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. முக்கியமாக அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும், இல்லாட்டி கருகி போயிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். எந்த ஸ்பூனில் வேணாலும் போடலாம், ஆனால் ஒரு ஸ்பூனில் வந்து போட்டுக்கோங்க, சரிங்களா? அப்படி போடும்போது சாப்பாடு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். சும்மா வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. சும்மா ஒரு 4 கிண்டு கிண்டி அப்படியே விட்டுருங்க. அதோட தக்காளி தூக்கி கொட்டிக்கலாம். பார்த்தீங்களா, இப்போ நான் லேசாக தான் வதக்கியிருக்கேன். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ தக்காளியை கொட்டிக்கிட்டாச்சு. தக்காளி கொட்டினதுக்கப்புறம் இப்போவே கல் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா கல் உப்பு போட்டால் தான் தக்காளி வந்து நல்லா வேகும். அதனால் இந்த தக்காளி வந்து இந்த தோலே இல்லாத அளவுக்கு நல்லா மசியாக வெந்தால் தான் சாப்பாடு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் தக்காளி வந்து நல்லாவே வேகட்டும், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு செகண்டுக்கு 2 செகண்டுக்கு ஒரு முறை நல்லா கிண்டி விட்டு நல்லா கொத்தி விடுங்க கரண்டிலே. அப்போ தான் வந்து தக்காளி நல்லா மசியும். அதோடைய சாறு இறங்க இறங்க தான் சாப்பாடு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும்.
பாருங்கள், எந்த அளவுக்கு தோலே இல்லாத எவ்வளோ சாறு எவ்வளோ இறங்கியிருக்குன்னு இந்த அளவுக்கு வரணும். இப்போ வந்து நம்ம அரிசியை போட்டுக்கலாம். நான் வந்து 2 அரைக்கா வந்து அரிசி எடுத்திருக்கேன். 4 அரைக்கா வந்து தண்ணி ஊற்ற போகிறேன். அதேமாரி நீங்கள் டம்ளர் அளவில் எடுத்திங்கன்னா, நீங்கள் எந்த டம்ளரில் அரிசி போடுறீங்களோ, ஒரு டம்ளர் அரிசினா 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும், 2 டம்ளர் அரிசினா 4 டம்ளர் தண்ணி ஊற்றணும். அந்தளவுக்கு ஊற்றிக்கோங்க, சரியா? இப்போ அரை எலுமிச்சம்பழத்தையும் புழிஞ்சு விட்டுக்கலாம். இதில் வந்து விதைகள் இருக்கும், அதை வந்து எடுத்து போட்டுருங்க. குழந்தைகள் சாப்பிடும்போது நம்ம சாப்பிடும்போது கசக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஊற்றிக்கிறேன். தயிர் இல்லை அப்படின்றவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, தேவையில்ல. ஊற்றுனா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தயிர் ஊற்றிருக்கேன். நான் வந்து காரம் கம்மியாக வேணுன்றதுனால அரை பாக்கெட் வந்து பிரியாணி பொடி போட்டிருக்கேன். நீங்கள் காரம் நல்லாவே சாப்பிட்டீங்கன்னா ஒரு பாக்கெட்டும் போடலாம். இந்த பாக்கெட் வந்து 12 ரூபா, அதனால நான் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். நீங்கள் காரம் நல்லாவே சாப்பிட்டீங்கன்னா ஒரு பாக்கெட் நல்லா முழுசாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே ஒன்று சேர அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க, சரியா? நான் வந்து சாதா வீட்டில் நார்மலாக சாப்பாடு வைப்போம் இல்லையா, அந்த அரிசி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இதை பாஸ்மதி ரைஸில் பண்ணலாம், சீரக சம்பாலே பண்ணலாம், எதில் வேணாலும் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் 4 அரைக்காய் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். இதுக்கு பேர் தான் அரைக்காய். இதில் தான் நான் 2 போட்டிருந்தேன். இப்போ 4 விளக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா கிண்டி மூடி வச்சிட்டிங்கன்னா 3 விசில் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பாடு வந்து அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து இப்போ தான் சமைக்க கற்றுக்கிறேன், இல்லை ஆஃபீஸ் போகிறேன், வேலைக்கு போகிறேன், டக்குன்னு சமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி வெரைட்டி ரைஸு, தக்காளி ரைஸு இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். சூப்பராக மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். இப்போ ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் தூக்கி கொட்டி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து சாப்பாடு எல்லாம் ஒன்று சேர்ந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தூக்கி கொட்டி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. லைட் லைட்டாக கிண்டி விடுங்க, இல்லாட்டி சோறு வந்து கட்டி கட்டியாக ஆகிடும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து தயிர் வெங்காயத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். தக்காளி சோத்துக்கு எப்போவுமே தயிர் வெங்காயம் தான் சூப்பராக இருக்கும். நான் வந்து பெரிய வெங்காயத்தை நறுக்கி அதில் தூளுப்பு போட்டு பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் வச்சுருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் வந்து வெங்காயம் நல்லா சாஃப்டாக இருக்கும், நரைச்சி நச்சுன்னு இல்லாமல் வாடை அடிக்காமல் இருக்கும். அதுக்காக வச்சு தயிர் வெங்காயம் ரெடி பண்ணிட்டேன். மறக்காமல் Soniya Ramnad YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.